அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுத்தந்த ஒரு தஸ்பீஹின் பலனை காண்போம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் தினமும் நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன் என ஓதுகிறாரோ அவருக்கு ஏழ்மையிலிருந்து பாதுகாப்பும் கபருடைய பயங்களை விட்டு சந்தோஷமும் கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபுதாவூத். மேலும் மேலும் யார் இதனை ஒரு நாளுக்கு மூன்று முறை ஓதுகிறாரோ அவருக்கு வறுமை வராது, கபரின் கேள்வி கணக்கு எளிதாக இருக்கும், மேலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராது, மேலும் அவருக்கு சொர்க்கம் கடமையாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சில நூற்களில் பதியப்பட்டுள்ளது. மேலும் யார் லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபின் என்று ஒரு நாளுக்கு நூறு முறை கூறுபவருக்கு வறுமையிலிருந்து பாதுகாப்பும் மன்னரையின் அச்சத்திலிருந்து பாதுகாப்பும் வழங்கப்படும். மேலும் செல்வம் அவரிடம் இழுத்து கொண்டு வரப்படும் என்றும் சுவனத்தின் வாசல் அவருக்கு சீட்டு குலுக்கி போடப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் சிஃபத்துல் ஜன்னா. மேற்கண்ட இந்த பலன்மிக்க தஸ்பீகை ஓதி நாமும் பயன்பெறலாம்.